Our Athayi Arabic College glad welcome our chief dignitary, glad welcome sir, glad welcome to the golden premises.
It's a time to have our principal of our Athayi Arabic College and Global Training Academy, our beloved Ustad M. Tariq Ahmed Athayi Alim Bilali, to have achieved the seal.
It's the perfect time to hear golden words from our chief dignity, the owner of Guru Mess, Mr. Guru Sanjay sir. Please give some words to us.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? அந்த சாப்பிட்டீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இன்னைக்கு காலகட்டத்துல ரொம்ப குறைவான ஒரு வார்த்தையா இருக்கு. தெரியுதா? யாராவது கேட்டிருக்கீங்களா? என்ன டைரக்டா மேட்ரு போயிட்டுன்னு நினைக்கிறீங்களா? இதுல ஒரு விஷயம் இருக்கு. நான் கேள்வி உங்களுக்கு நான் பேசும்போது உங்களுக்கு புரியும். சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் கேட்குறீங்க? உங்களுக்குள்ளேயே உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, அப்பா அம்மாட்ட, உங்களுடைய டீச்சர்ஸ், நிறுவனர், தலைவர், சும்மா சும்மா சொல்லுங்க. டெய்லி கேட்குறீங்க, கேட்குறீங்களா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். முதல்ல வந்து என்னைய நீங்க வரவேற்றது ரொம்ப சந்தோஷம். சரிங்களா? நீட்னஸ். ஆமா, இங்க நிறுவனர் திரு முகமது நிசார் பாசில் ஜமாலி அவருடைய இடத்துல இந்த மாதிரி நீங்க படிச்சு அதோட ஒழுக்கத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர்களுடைய நிறுவனம் மிக சிறப்பா இருக்கு அப்படின்றதுக்கு முன் உதாரணம் என்னன்னா, நீங்க படிச்சுட்டு இருக்கிற அந்த கியூ, அந்த வரிசையில நின்று ஒருத்தவங்களை வரவேற்கிறதுலயே புரிஞ்சிடும் இந்த பள்ளி, இந்த அகாடமி ஒரு சிறந்த பள்ளி அப்படின்னு எனக்கு தெரியும். இரண்டாவது என்னன்னா, தாரிக் அகமது முதல்வர் அவருடைய வழி நடத்தல் மிகவும் அருமையா இருந்தது. அதற்கப்புறம் எங்க பேராசிரியர் அக்ரம் கான் சார் அவருடைய வழிகாட்டுதலும் மிகவும் சிறப்பு. ஸோ இது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான ஒரு இடம். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு உணவு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா என்னால் முடிஞ்ச ஒரு மனிதாபிமானமாக ஒரு சில விஷயங்கள் நான் பண்ணுறேன். இங்கே எல்லாமே பண்ணுறாங்க, நான் வந்து ஒரு ஒரு ஓரமாக பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பலமாக இருக்கிறது வந்து என்னுடைய ஃபேமிலி. சரியா? என்னுடைய பாப்பா, என்னுடைய ஃபேமிலி எல்லாமே, என்னுடைய நண்பர்களுடைய சப்போர்ட்டும் எனக்கு அதிகமாக கிடைச்சது. அவங்களாம் ஊக்குவித்தாங்க. நான் ஒரு மறைமுகமாக ஒரு விஷயம் பண்றேன் அப்படின்னா என்னால் வர்றாங்க, பார்க்குறாங்க, ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட வராங்கன்னா தெரியாம பரவாயில்ல காசு இல்லையா சாப்பிட்டு போங்க அப்படின்னு ஒரு பெருந்தன்மையா இருந்தேன். ஆனா இதவே என்னை ஊக்குவிச்சது என்னுடைய நண்பர்கள். நீங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்க, நாலு பேர்த்துக்கு தெரிஞ்சா அவங்க நிறையா அவங்களும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னதுக்கு அப்புறம் தான் நான் வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சேன் நான் பண்ற ஒரு சில விஷயங்கள். அப்படி நான் வெளிப்படையா சொன்ன விஷயத்துலதான் என்னுடைய அண்ணன் திரு அலீம் அண்ணன் அவர்கள் என்னைய ரொம்ப ஊக்குவிச்சு இந்த மேடைக்கு என்னைய வச்சு வரவேற்று என்னை இந்த இடத்துல நிக்க வச்சது என்னுடைய அண்ணன் அலீம். நான் பொதுவாகவே வந்து நான் பேசுறதை நீங்க பார்த்துருப்பீங்க, சாதாரணமாக தான் நான் வந்து இயல்பாக தான் இருக்கணும்னு நினைப்பேன். நான் யாருமே அண்ணன் தம்பின்னு தான் கூப்பிடுவேன். இந்த சாருன்றது எனக்கு ரொம்ப ஒரு கூச்சமா இருக்கும். சரியா? இப்போ நீங்களே என்னை இடையில பார்த்தீங்கன்னா கூட தம்பி வாங்க போங்க வாப்பா போப்பானா அது ஒரு மாதிரியா ஒரு பேசுவேன். அண்ணன்னு தான் கூப்பிடுவேன். இன்ன வரைக்கும் அண்ணனை, அலிம் அண்ணனை, அவர் என்னை சாருன்னுவார், நான் அண்ணன் தான் கூப்பிடுவேன். சரிங்களா? உங்களையும் நாளைக்கு நான் எங்க பார்த்தாலும் தம்பின்னு தான் சொல்லுவேன். சரிங்களா? எனக்கு அந்த ஒரு பாகுபாடு இல்லாம பழகிட்டோம், வளர்ந்துட்டோம். மறுபடியும் உங்கள்கிட்ட ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வுல நான் கலந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு ஒரு சிறு விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னா, நான் உங்களை ஏன் அப்படி கேட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு பெரும்பாலும் வந்து நம்மளை வந்து இந்த மொபைல் சொல்லிட்டு ஒண்ணு வந்து நிறைய விஷயங்களை நம்மளை முடக்கடிச்சிருச்சு. அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மொபைல் முடக்கடிக்குதா நம்மளை? பெரிய ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப இதாக்கிறது. அதனால நம்ம வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா ஃப்ரீயாவே பேச மாட்டாங்க, யாருகிட்டயுமே பேச மாட்டாங்க, இந்த மொபைலை பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா நீங்க மொபைல் பார்க்க மாட்டீங்கன்னு தெரியுது போல. தெரியுதா? மொபைல் பார்ப்பீங்களா? அலோடு இல்லையா?
நல்லா பேசுங்க, அலௌடு இல்லையா? அதனாலதான் நீங்க இப்ப இங்க நல்லா இருக்கீங்க. சரியா? ரொம்ப சந்தோஷம். அது ஒரு பெரிய விஷயம் இல்ல, அதுல நல்ல விஷயம் இருக்கு, தீய விஷயங்கள் வருது. நீங்க நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கோங்க, சரிங்களா? நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டா அடுத்த கட்டத்துக்கு நம்ம போறதுக்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கு. நீங்க இப்ப இந்த அகாடமியில இருந்து ஒரு ஒரு நல்ல போஸ்டிங்ல தான் அடுத்த நீங்க படிச்சுட்டு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது ஒரு இன்னும் ஒரு ஆஃப்டர் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்க எல்லாமே எப்பேற்பட்ட ஒரு அதிகாரத்தன்மையில இருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு 10 வருஷம் கழிச்சு எப்படி இருப்பீங்க சொல்லுங்க? ஒரே ஒருத்தர், ஒரு நபர், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. அடுத்த 10 வருஷத்துல நானு இந்த மாதிரி இருப்பேன் சார் அப்படின்னு ஒரு புரிஞ்சவங்க சொல்லுங்க. ஒரே ஒரு 34ல, 2034ல நான் இந்த மாதிரி ஒரு நல்ல போஸ்டிங்ல இருந்து நான் நல்ல உதவிக்கரம் நீட்டி என்னுடைய பதவியில நான் கரெக்டா ஜென்யூவா டைமிங் சென்ஸ் என்னுடைய ஆக்கப்பூர்வமான ஒரு சிந்தனையில நான் செயல்படுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க. அப்ப எல்லாமே இருப்பீங்கன்னு அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கு. சரியா? புரியுதா? நான் கேட்கிற கேள்வி உங்களுக்கு புரியுதா? படிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுடைய படிப்பை அடுத்த 10 வருஷம் கழிச்சு நீங்க கண்டிப்பா ஒரு நல்ல பதவியில தான் இருப்பீங்க எல்லாமே. சரிங்களா? நீங்க ஸ்பீச் பண்ணணுமா சொல்லணும் அப்படிலாம் இல்ல, தமிழ் நல்லா புரியுமா? நல்லா புரியும். Okay, thank you. அதை தான் நான் சொல்றேன். அதுக்கு வழிநடத்தல் வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. யாரு? நம்மளுடைய நிறுவனர், பேராசிரியர், ஆசிரியர் பெருமக்கள் எல்லாமே. உங்களுக்கு ஒரு நல்ல இடம், நல்ல உணவு, நல்ல படிப்பு, இதுக்கு அப்பாற்பட்டு எந்த ஒரு விஷயமே கேள்விப்பட்டேன் நான், எல்லாத்தையும் பார்த்தேன். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு சர்வசாதாரணமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு எல்லாத்துக்குமே. இந்த எதிர்காலத்தை நீங்க வந்து உங்களுடைய பலமே என்னன்னா உங்களுடைய படிப்பு. சரிங்களா? உங்களுடைய படிப்பை நீங்க சரியா கரெக்டா பண்ணிட்டீங்க, நல்லா படிச்சு ஒரு இடத்துல நின்றுட்டீங்கனாலேவும் இதை வரைய பெரிய சக்தி எதுவுமே இல்லை. சரிங்களா? படிப்பு தான் உங்களுக்கு பெரிய சக்தி, ஆயுதம். உங்களை யாருமே எதுவுமே செய்ய முடியாத ஒரு விஷயம் என்னன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. உங்ககிட்ட ஒரு நல்ல படிப்பு இருக்கு, உங்ககிட்ட ஒரு நல்ல பதவி இருக்கு அப்படின்னா உங்களை யாருமே எதுவுமே பண்ண முடியாது. ஆனா அந்த பதவியை நீங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எதுவுமே வந்து துஷ்பிரயோகம் பண்ண மாட்டோம். சரிங்களா? என்கிட்ட ஒரு பதவி இருக்கு அப்படின்னா நான் என்ன வேணாலும் பண்ணணும்னு நினைக்க கூடாது. சரிங்களா? என்கிட்ட ஒரு பதவி இருக்கு, நீங்க நான் இப்படித்தான் இருப்பேன், நான் இப்படித்தான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு அதிகார வர்க்கத்துக்கு கொண்டு வரக்கூடாது. எல்லோரும் சமம். சரியா? உங்களுடைய பதவியில உங்களுக்கு ஒரு, நீங்க ஒரு ஆபீசரா இருக்கீங்க, ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கீங்க, நேர்மையா இருக்கும். உங்களுடைய நேர்மை தான் அந்த வேலைக்கான பலம். சரியா? இருப்பீங்களா?
உங்களுடைய போஸ்டிங்ல ஒவ்வொரு போஸ்டிங்லயும் இந்த கருணையை வந்து ஒரு மையப்புள்ளியா வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ எனக்கு ஒரு போஸ்டிங் கிடைச்சிருக்கு. நான் ஒரு சுயதொழில் தான் பண்றேன். நான் என்னுடைய பேரண்ட்ஸை வந்து 10 வயசுலயே எனக்கு வந்து என் குடும்பத்துல வந்து பொறுப்புக்கு எனக்கு வந்து கொடுத்துட்டாங்க. 10 வயசு, சரிங்களா? 10 வயசுனா எப்படி இருக்கும்? உங்களுடைய 10 வயசுல நீங்க என்ன படிச்சுட்டு இருப்பீங்கன்னு தெரிஞ்சிருக்காது. 10 வயசுன்றது ரொம்ப ஒரு குறைஞ்சமான ஒரு வயசு தான். இந்த 10 வயசுலயே குடும்ப பொறுப்பை என் கையில கொடுத்துட்டாங்க. எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா என்னன்னா ஒரு பொறுப்பா இருக்க போறோம் அப்படின்றது மட்டும் தெரிஞ்சு. சரிங்களா? அந்த 10 வயசுல குடும்ப பொறுப்பு நான் எடுக்க போயிருந்தா இன்னைக்கு ஒரு 4 பேர்த்துக்கு என்னால முடிஞ்சதை நான் ஒரு உணவு நான் கொடுக்குறேன். பொறுப்பை நம்மளுக்கு வருதே அப்படின்னு நம்ம எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு பாடம், சரிங்களா? பொறுப்புன்றது நம்மளுக்கு ஒரு பாடம், பலம். நம்ம பொறுப்பு எனக்கு கிடைச்சதுனால இன்னைக்கு என்னோட ஃபேமிலியை நான் நல்லபடியா ரன் பண்றேன். என்னுடைய பையனுக்கு நல்ல விஷயங்கள் நான் சொல்லி கொடுக்குறேன். அந்த ஒரு விஷயத்துல ஒரு மரியாதையா நான் நடந்துக்கிறேன். 4 இடத்துல நான் நல்லபடியா நடந்திருக்கனால எனக்கு நல்ல நண்பர்கள் கிடைச்சாங்க. சரிங்களா? அந்த நண்பர் அண்ணன் அப்படின்னு கிடைச்சதுனால இன்னைக்கு இந்த மாதிரி தலைவர்கள், இந்த மாதிரி பசங்க ஒரு நல்ல ஸ்பீச் பண்ணார் தம்பி. அந்த மாதிரி ஸ்பீச் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை வந்து எனக்கு பாக்குறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உங்களெல்லாம் பாக்குறது எனக்கு ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். உங்களெல்லாம் நம்ம எப்படி பார்க்க முடியும்? உங்களை எப்படி பார்க்க முடியும்? உங்களை இந்த மாதிரி மனிதர்கள் இருக்க போய் தான் உங்களை வந்து பாக்குறது. சரியா? அதனால தான் நான் சொன்னேன், எல்லாத்தையும் அனுசரிக்கணும், எல்லாரோடையும் நல்லபடியா பேசணும், கலகலன்னு பேசணும், மனசுல பட்டதை உடனுக்குடனே வெளிப்படுத்தணும். உங்களுக்கு ஸ்டடியில டவுட் இருந்தா மட்டும்தான் ஆசிரியர்கிட்ட கேட்கணும்னு இல்லை. உங்க மனசுல கவலை இருந்தாலும் ஆசிரியர்கிட்ட கேட்கலாம். ஆசிரியர் வந்து மிகப்பெரிய ஒரு ஆசான். பெத்தவங்க, அத பெத்தவங்களை காட்டிலே நம்ம அதிகமா ஸ்பெண்ட் பண்றது யாரு? படிக்கிற நேரத்துல யார்கிட்ட? ஆசிரியர். அப்ப அந்த ஆசிரியர்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும்னா, வெறும் படிப்பு சம்பந்தப்பட்டது மட்டும் பேசக்கூடாது. காமனா மனசுல ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தா கூட நீங்க அந்த ஆசிரியர்கிட்ட கேட்கணும். நல்லா ஓப்பனாவே, என்னால இதுதான் சார், என் மைண்ட்ல இப்படி இருக்கு, நான் என்ன பண்ணணும், நான் ஏதாவது பண்ணி ஆகணும், எனக்கு படிப்பு வரல, நான் என்ன பண்ணணும்னா அவங்க கரெக்டா உங்களுக்கு சொல்யூஷன். நீங்க கேட்கணும்னு தான் ஆசிரியர் நினைக்கிறாங்களே தவிர, நீங்க எப்ப கேட்கலையோ உங்களை அவங்க வந்து உங்களோட மைண்ட்ல வச்சுக்கிற மாட்டாங்க. நீங்க கேள்வி கேட்க கேட்க ஆசிரியர்களுக்கு இவனை தான் நான் முதல்ல கொண்டு வரணும் அப்படின்னு. நீங்க நாளைக்கு இருந்து என்ன பண்ணணும்? ஆசிரியரை தொல்லை பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி தொல்லை பண்ணுவீங்க? அன்பு தொல்லையும் கொடுக்கணும், படிப்பு தொல்லையும் கொடுப்பீங்களா? சரியா? என்கரேஜ சொல்லுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வந்து வாத்தியார்களை அவங்களோட ஆசிரியர்கிட்ட நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு ஒபீடியனா இருந்தீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும். சரியா? அவங்கள உங்களை கரெக்டா வழி நடத்திடுவாங்க. சரியா? இப்ப சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லவா?
சொல்லலாமா? வெயிட் பண்ணுவீங்களா? வெயில் அதிகமா இருக்குதா? சரி, ஒரு 2 நிமிஷம் நான் முடிச்சிடுறேன். நான் ஒரு காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்டுல நான் கோச்சிட்டு போயிட்டேன். சரியா? எங்க கோவிச்சு போயிட்டேன்? எங்க அப்பா நல்லா ஒரு தேட்டரு ஓனர், சரிங்களா? அண்ணன் கூட தெரியாது, நான் சொல்றேன். எங்க அப்பா வந்து பெரிய சினிமா தேட்டர் ஓனர், சரிங்களா? நான் ஒரு 10 வயசு, ஒரு 12 வயசுல, அப்பெல்லாம் உங்களுக்கே தெரியும், பெரிய அவர் அண்ணனுக்கு தெரியும். 2 ரூபா 3 ரூபா தான் டிக்கெட் இருக்கும், அண்ணனுக்கு தெரியும். அப்போ வந்து எங்க வீட்டுல வந்து கொஞ்சம் பணங்கள்லாம் உள்ள இருக்கும். அப்ப அந்த பணத்தை எடுத்துட்டு நான் வந்து ஒரு திருப்பூர்ன்ற ஊருக்கு, அப்ப காலகட்டத்துல வந்து திருப்பூருக்கு போனா யாரு வேணாலும் அதிகமா பொழைச்சிடலாம். அப்ப எனக்கு ஒரு சின்ன வயசுல அந்த மாதிரி தோணி நான் வீட்டுல இருந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் எடுத்துட்டு நேரா திருப்பூர் போயிட்டேன். போய் இறங்குற வரைக்கும் தான் என்கிட்ட காசு இருக்கு. புரியுதுங்களா? புரியுதா? போய் இறங்குற வரைக்கும் காசு இருக்கு. நான் ஏதோ ஒரு அர்த்தத்துல பணத்தை எடுத்துட்டு நான் ஒரு கோச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். போய் இறங்கினோடனே பணம் இல்லை. சரியா? ஹலோ, போய் இறங்கினோடனே பணம் இல்லை. அப்புறம் நான் என்ன மைண்ட்ல நினைக்கிறேன்னா, திருப்பூருக்கு வர்றவங்க பூராமே அழகா பொழைச்சுக்கிறாங்க, கடையில வேலை பார்த்து, நம்மளும் போய் பொழைப்போம். எப்ப, எந்த வயசுல? 10 வயசுல. அந்த பொறுப்பு இந்த முன்னாடி பிஃபோர் நடந்தது. நான் ஒரு விஷயம் சொன்னேன் பாத்தீங்களா, பொறுப்புடைமை வந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நடந்தது. கடையில இறங்குறேன், 10 ரூபாயோ 20 ரூபா தான் என் பாக்கெட்ல இருக்கு. அப்ப எங்க சொந்தக்காரங்க திருப்பூர்ல இருக்காங்க. அப்ப எல்லாம் போன் எல்லாம் செல்போன் எல்லாம் கிடையாது. அந்த 1 ரூபா காயின் அந்த எஸ்கேடி பூத்துல போய் தான் பேச முடியும். அவங்க நம்பர் மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. சரிங்களா? அந்த மாதிரி திருப்பூர்ல ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிட்றேன், ஆசைப்படுறத சாப்பிட்றோம், எல்லாமே முடிஞ்சாங்க. என்ன நம்பிக்கை அப்படின்னா, சொந்தக்காரங்க இருக்காங்கல்ல, வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஆனா திருப்பூர்ல நான் போன் பண்ணோடனே அவங்க எடுக்கல. சரியா? கையில பணம் இல்லை. சரியா? அதுக்கப்புறம் நான் ஒரு பனியன் கம்பெனி போய் கேட்கிறேன். அவர் என்னை பார்த்துட்டு, நீ ரொம்ப சின்ன பையனா இருக்க, நீ எங்க இருந்து வந்த, அங்க ஒரு நல்ல மனிதர் இருக்காரு, நீ எப்படி வந்த ஏது வந்தன்னு விவரம் கேட்கிற. நான் அந்த மாதிரி எங்க வீட்டுல கோச்சிட்டு வந்தேன், எனக்கு ஒரு வேலை கொடுங்க, நான் சம்பாதிக்கணும், நான் இப்ப இருந்து நான் சம்பாதிக்கணும் அப்படி இப்படின்னு அவர் சிரிக்கிறார். தம்பி, நீ வந்து இப்ப இங்கெல்லாம் வேலைக்கு வரக்கூடாது, நீ வந்து தப்பு. அப்ப என்னை பத்தி விவரம் தெரிஞ்சுட்டு, எங்க வீட்டுல அப்ப வந்து லேண்ட்லைன் போன் இருக்கும். அப்ப எங்க அப்பாவுக்கு அந்த லேண்ட்லைன் போனை நான் அந்த எங்க நம்பர் கேட்டோன்னே போன் போட்டு அந்த எங்க வீட்டுல பேசி, எனக்கு அன்னைக்கு காலகட்டத்துல நேரம் கூட்டு வந்து பஸ் ஸ்டாப்ல ஏத்தி சாப்பிட விட்டு பஸ் ஏத்தி அனுப்பிச்சு சில அறிவுரைகள்லாம் சொல்லி கொடுத்தாரு. வந்து நேர மறுபடியும் ஊர்ல வந்து மறுபடியும் இறங்குறேன். எங்க அப்பா என்னை பார்த்துட்டு எதுவுமே பேசல. நீ எங்க போனாலும் திரும்பி இங்கதான் வரும்னு எனக்கு தெரியும். என்ன எங்க அப்பா அன்னைக்கே கணிச்சாரு. ஏன்னு கேக்குறீங்களா? நம்ம வந்து வெளியில போறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி சிறு வயதுல. நம்ம எப்ப வெளியில போகணும்னு பெற்றோர்களுக்கு தெரியும். எப்ப இப்ப நானு என் பையன் வந்து 13 வயசாகுது, பைக் ஓட்டும் போது எனக்கு பயமா இருக்கும். எதுக்குன்னு தெரியுமா? விழுந்துருவான் அப்படின்னு. ஆனா இதுவே 19 வயசுக்கார பையனை பைக் ஓட்டும் போது நான் பயப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? அவன் கரெக்டா ஓட்டிடுவான். சரியா? இப்ப என் பொண்ணை நான் கூட்டு வந்திருக்கேன். என் பொண்ணை கூட்டு வந்திருக்கேன். எந்த வயசுல அந்த பொண்ணு சைக்கிள் ஓட்டணும், எந்த வயசுல வெளியில அனுப்பணும்ன்றது எனக்கு தெரியும். இப்ப நீங்க இப்ப தைரியமா நீங்க வந்திருக்கீங்கன்னா யாரோடைய நம்பி? இந்த அகாடமியை நம்பி வந்திருக்கீங்க. தனியா உங்களால பஸ்ல போக முடியுமா? போக முடியாது. ஏன் போக முடியாது? அவங்களுக்கு நம்பிக்கை வராது. ஆனா நீங்க இதுவே ஒரு நல்ல படிப்பை படிச்சுட்டு ஒரு நல்ல ஜாப்ல இருக்கும்போது யாராவது இல்லப்பா நீ ஜாப்ல இருக்க, நீ இல்லப்பா படிக்கிற, உன்னை நான் வெளியே அனுப்ப முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஆனா பேரண்ட்ஸுக்கு தெரியும். பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பான முறையில தெரியும் நீங்க எப்ப வெளியில போனா அப்படின்னு. அப்ப நம்ம யாரை நம்பணும்? யாரை நம்பணும்? யாருக்கு முதல் உதவி கொடுக்கணும்? பேரண்ட்ஸுக்கு கொடுக்கணும். பேரண்ட்ஸுக்கு ஏன் கொடுக்கணும் அப்படின்னா, பேரண்ட்ஸ்ட்ட நீங்க உண்மை சொல்ல போத பேரண்ட்ஸ் உங்களை நல்ல வழி நடத்துவாங்க. சரியா? அதுக்கு தான் நான் சொன்னேன், ஆசிரியர்கிட்டையும் பெத்தவங்ககிட்டையும் உண்மை பேசணும். சரியா? நான் ஒரு நாள் கோச் நான் போயிட்டு ரிட்டர்ன் வந்ததுக்கு அப்புறம் அதுக்கடுத்து நான் வந்து ஒரு தேட்டரவே ரன் பண்ற அளவுக்கு என் மைண்ட் செட்ல எனக்கு ஒரு அனுபவம் கிடைச்சிச்சு. ஏன்னா என்னுடைய டிராவல் அப்படி இருந்துச்சு. சரிங்களா? ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நம்மளுடைய அனுபவங்கள் பெரிய கட்டத்துக்கு கூட்டு போகும். சரியா? நீங்க அப்படியே உங்களுடைய அனுபவங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும்னா ரொம்ப விஷயங்களை பொறுமையா டீல் பண்ணணும், உண்மை பேசணும். பேரண்ட்ஸ்டையும் சரி வாத்தியார்கள்ட்டையும் சரி உங்களால அணுகுமுறைகள் எல்லாமே வந்து காட்டி நல்லபடியா இருங்க. சரிங்களா? வெயில் அடிக்குதா? போர் அடிக்குதா? சரி, ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சி. சரிங்களா? எங்களுடைய அனுபவங்களை வந்து உங்களால ஒரு சின்ன சின்ன விஷயங்களை தான் நான் சொல்ல முடிஞ்சது. சரிங்களா? கண்டிப்பா இன்னொரு இதுல நான் வந்து உங்களை நான் கலந்துக்கிறேன். எதுவா இருந்தாலும் எங்க ஆசிரியர்கிட்டையும் பெற்றோர்கள்ட்டையும் கலந்துக்கிண்டு நீங்க எதுவா இருந்தாலும் உங்க மனம் விட்டு பேசி நண்பர்கள்ட்டையும் சரி உங்களுடைய உறவினர்கிட்டையும் சரி எல்லாரு கூடயும் நல்லா கலந்து பேசுவீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட வருங்க. நன்றி, வணக்கம். சரி.